மாபெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது Lal Salaam. இது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா லைக்கா அறிவிச்சிருக்காங்க. மக்களின் பேரன்பிற்கும் பேராதரவிற்கும் நன்றி. Successful two weeks of Lal Salaam into third week அப்படின்னு போட்டு இப்போ அதுக்கு ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா superstar Rajinikanth அவர்கள், AR Rahman அவர்கள் இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர், அதே மாதிரி இந்த படத்தினுடைய இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பங்கெடுத்திருக்காங்க. அதே மாதிரி லைக்கா ஆம், அந்த குழுவிலேருந்து எல்லாருமே பங்கெடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய மகிழ்ச்சி. படம் வந்து ஒரு அற்புதமான வெற்றியை பெற்றிருக்கின்றது. இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு டாக் போயிட்டு இருந்தது, Lal Salaam வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற மாதிரிலாம். Lal Salaam மாபெரும் வெற்றி அப்படின்னு அறிவித்தது யாருன்னா லைக்கா. அவங்க தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த பட்ஜெட் தெரியும். அவங்க வந்து சக்ஸஸ் மீட் போடுறாங்க அப்படின்னா அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கிறதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஹேட்டர்ஸ் கதறிக்கிட்டு இருப்பாங்க. ஹேட்டர்ஸ் கதறிக்கிட்டு இருக்கிறத நாம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம். படம் மாபெரும் வெற்றி. உண்மையாலே சொல்றேங்க, படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் சிலர் தனது மனதில் வந்து நயவஞ்சகத்தை வச்சுக்கிட்டு இந்த படத்தினுடைய திரைக்கதை சரியில்லை, இப்படி இப்படி. செமையான திரைக்கதை. அதுவும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே அழகாக வந்து கனெக்ட் பண்ணதெல்லாம் அதுதாங்க. பொய் வெல்லாது, உண்மை வெல்லும்.